ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி ச எப்படி சுவையாக செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. கேரட்டு ஒரு ரெண்டு கேரட் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கால் கிலோ கறி பீன்ஸு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இந்த அளவு, வரமிளகாய் ஒரு மூணு, கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கிறேங்க. இது கடலைப்பருப்பு வந்து வெந்நீரில் ஊற போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அதுக்கு பிறகு தாளிக்கிறப்ப போடணுங்க. ஊற வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ சமையல் ஆரம்பிக்க போகிறோம். ஓ கேரட் பீன்ஸு தாளிக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிருக்காங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், கரு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் போடுறப்ப இந்த கடலைப்பருப்பு வெந்நீரில் பத்து நிமிஷம் ஊற வச்ச கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கேரட் பீன்ஸையும் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. ஒரு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு பொரியல் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கேரட் பீன்ஸு ஃப்ரை பண்ணிக்கிட்டேங்க. அந்த பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வெந்து தண்ணி வற்றி வந்த பிறகு அப்புறம் பார்க்கலாங்க. கேரட் பீன்ஸ் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் திருவல் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. Thank you.